உசிலம்பட்டியில்அதிமுக மற்றும் அமமுக கட்சியின் சார்பில் மறைந்த முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. தமிழகம் முழுவதும் அதிமுக மற்றும் அமமுக கட்சியின் சார்பில் மறைந்த முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் அவர்களின் முப்பத்தி ஆறாவது நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டு வருகின்றது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி தேவர் சிலை அருகே வத்தலக்குண்டு சாலையில் மறைந்த முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் திருவுருவ படத்திற்கு ஓபிஎஸ் அணி சார்பில் உசிலம்பட்டி எம்எல்ஏ ஐயப்பன் தலைமையில் கட்சி நிர்வாகிகள் மலர்தூவி மௌன அஞ்சலி செலுத்தினர். இதில் நகர செயலாளர் சசிகுமார், உசிலம்பட்டி தெற்கு ஒன்றிய செயலாளர் ஜான்சன், உசிலம்பட்டி வடக்கு ஒன்றிய செயலாளர் போஸ்ட்மேன், மாவட்ட ஓட்டுநர் அணி செயலாளர் பிரபு, அம்மா பேரவை மாவட்ட செயலாளர் கார்த்திகைசாமி, நகர நிர்வாகி அழகுமாரி, முன்னாள் எம்எல்ஏ பாண்டியம்மாள், வேங்கைமாறன் மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். மேலும் உசிலம்பட்டி முருகன் கோவில் அருகில் மறைந்த முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் திருவுருவப் படத்திற்கு அமமுக சார்பில் நகர செயலாளர் பாண்டி தலைமையில் அமமுக நிர்வாகிகள் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர்.